எல்லாருக்குமே ஒரு பெரிய சந்தேகம் இருக்கும். காட்டோட ராஜாவான சிங்கத்தை ஜெயிக்க அதே காட்டுல அடர்ந்த பகுதியோட மன்னனா வாழுற புலியால முடியாதா? சிங்கமும் சரி புலியும் சரி ஒண்ணுக்கு ஒண்ணு சளைச்சது இல்ல. ஒரு பக்கம் கம்பீரமான கர்ஜனையோட எதிரில நிக்கிற சிங்கம், மறுபக்கம் தோரணையா தந்திரத்தோட பார்வையாலே பயமுறுத்துற புலி. இந்த ரெண்டுத்துக்கும் சூழ்நிலை காரணமா மோத வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டுச்சுன்னா இந்த சண்டையில கடைசியா உயிரோட மிஞ்ச போறது யாரா இருக்கும்? எதிரில நின்னு நிதானமா அடிக்கிற சிங்கமா, இல்ல பதுங்கி பாஞ்சி வேட்டையாடுற புலியா? வாங்க பார்த்தலாம். முதல்ல நாம இந்த சண்டையை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சிங்கத்தோட பலத்தை பத்தியும் புலியோட பலத்தை பத்தியும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். பொதுவா புலிகள் சிங்கங்களை விட உயரமா வளரக்கூடிய பூனை இனம். சிங்கங்களுடைய தசைகள்ன்றது அதோட ரோமங்கள் இல்லைன்னா புலிகளோட ஒப்பிடவே முடியாது. அந்த அளவுக்கு சிங்கங்களை விட புலிகளுக்கு தான் தசைகள் அதிகமா இருக்கும். இன்னும் தெளிவா சொல்லணும்னா முழுமையா வளர்ந்த ஒரு புலியோட எடை 660 பவுண்டு வரை இருக்கும். 10 அடி நீளமாகவும், அதாவது அதோட வாலோட சேர்த்து 10 அடி நீளமாகவும் புலிகள்ன்றது வளரும். அதுவே சிங்கங்கள்னா 570 பவுண்டு வரை வளரும். அதோட வாலோட சேர்த்து 7 அடி நீளமாகவும் இருக்கும். இருக்கிறதுலயே சைபீரியன் புலிகள் தான் பெரிய பூனை இனத்துல பெருசா வளரக்கூடிய பூனை இனம். ஒரு சிங்கத்தினுடைய கடிபலம் 650 PSI வரை இருக்கும். அதுவே ஒரு புலியோட கடிபலம்ன்றது 1000 PSI வரை இருக்கும். சிங்கங்களுடைய பலமே முன்னங்கைகள் தான். இறைய விரட்டி முன்னங்கைகளால அடிச்சு நிலை குலைய செய்யும். அதுவே புலிகளோட பலம்ன்றது அதோட மொத்த உடலுமே அதோட பலம்தான். வலுவான தசைகளால முழு பலத்தோட தன்னோட இரைய வேட்டையாடும். சிங்கங்கள் எப்பவும் நேரடியா தாக்குற குணத்தோட இருக்கும். ஆனா புலிகள் பதுங்கி தந்திரமா தாக்கக்கூடிய குணங்களை கொண்டதா இருக்கு. சிங்கங்கள் மணிக்கு 80 கிலோமீட்டர் வேகத்துல ஓடக்கூடியது. ஆனா புலிகள் மணிக்கு 60 கிலோமீட்டர் வேகத்துல ஓடும். சிங்கங்கள் எப்பவுமே கூட்டமா தான் வாழும். அதிக நேரங்கள்ல கூட்டமா தான் வேட்டையும் ஆடும். ஆனா புலிகள் அடர்ந்த காடுகள்ல சிங்கத்துக்கு எதிர்மறையா பதுங்கி வேட்டையாடும்.
நேரடியா தைரியமா தன்னோட தாக்குதலை சிங்கங்கள் எப்பவுமே நடத்தும். ஆனா புலிகள் மறைமுகமா தான் தன்னோட திடீர் தாக்குதலை நடத்தும். சிங்கமும் புலியும் வேற வேற பாணியில தாக்கும். எப்பவும் ஒரு சிங்கமும் புலியும் சண்டையிட நேர்ந்தா சூழ்நிலையும் அந்த சண்டையில யாரு ஜெயிப்பாங்கன்றத முடிவு பண்ணும். அனுபவம் வாய்ந்த சிங்கம் துணிச்சலா தன்னோட எதிரியை எதிர்கொள்ளும். அதே சமயம் சமூகமா வாழறதுனால புத்திசாலித்தனமாவும் சிங்கங்கள் தன்னோட தாக்குதலை நடத்தும். சிங்கங்களுடைய தாக்குதல் ரொம்ப வலிமையா வீழக்கூடிய அளவுக்கு இருக்கும். புலிகளோட தாக்குதல் வலிமையா மட்டும் இல்லாம வேகமாவும் தாக்கும். சிங்கமும் புலியும் நேருக்கு நேரா சண்டையிடுற சூழ்நிலை வந்துச்சுன்னா அந்த இடத்துல தப்பிக்க வாய்ப்பு இருந்தா புலி தப்பிக்க தான் பார்க்கும். ஆனா அங்க தப்பிக்க வழிகள் எதுவும் இல்லைன்னா அந்த இடத்துல புலி சிங்கத்துக்கு எதிரா ஒரு வலிமையான போராளியா மாறும். கிட்டத்தட்ட புலி ஒரு அரக்கன் மாதிரி தன்னோட உயிரை காப்பாத்திக்க சண்டை போடும். அதே சமயம் சிங்கமும் சளைச்சது இல்லைன்ற மாதிரி தான் இறுதி வர போராடும். பெரும்பாலும் புலிகள் எப்பவுமே சண்டையிட விரும்பவே விரும்பாது. தேவையில்லாம தன்னோட ஆற்றலையும் இழக்க விரும்பாது. சண்டையிட்டு தான் ஆகணும்னு இருந்தா புலிகளால ஒரே அடியில சிங்கங்களை வீழ்த்த முடியும். அந்த அளவுக்கு வலிமையான பலம் வாய்ந்த பாஸ்ட்ரைக் சிங்கங்களை விட புலிகளுக்கு தான் அதிகமா இருக்கு. சிங்கங்களுக்கு பிடரி இருக்கிறதுனால புலியோட கடிபலம் முழுமையா சிங்கத்தை வீழ்த்தாது. புலிகளுக்கு சுத்தமா பிடரி இல்லைன்றதுனால சிங்கங்களுக்கு சாதகமாகவும் இருக்கும். இது வரைக்கும் நாம பார்த்ததுல சிங்கங்களை விட புலிகள் தான் பலமா இருக்கு. வேகத்துல மட்டும் புலிகளை விட சிங்கங்கள் வேகமா இருக்கு. ஆனா அது ஜெயிக்கிறதுக்கான திறன் இல்லை. தற்செயலா புலிக்கும் சிங்கத்துக்கும் நடந்த சண்டையில அதிக அளவு புலிகள் தான் ஜெயிச்சும் இருக்கு. பண்டைய ரோமானிய பேரரசுல வங்காள புலிகளுக்கும் ஆப்பிரிக்க சிங்கங்களுக்கும் சண்டையிட வச்சாங்க. அதுல 95% புலிகள் தான் ஜெயிச்சிருக்கு. 1909 கோணித்தீவில சங்கிலியால கட்டப்பட்ட ஒரு புலி சிங்கத்தை ஜெயிச்சிருக்கு. 2010 அங்காரா மிருக காட்சியில ஒரே பாஸ்ட்ரைக்கில வங்காள புலி ஒரு சிங்கத்தை கொன்னு இருக்கு. இந்தியாலேயும் மன்னர்கள் கூட சிங்கத்துக்கும் புலிக்கும் சண்டை நடத்தியிருக்காங்க. பெரிய முகலாய மன்னர் அக்பர் இது போல பல சண்டையை நடத்தியிருக்காரு. அதிக தடவை சிங்கம் ஜெயிக்கும்னு பெரிய முகலாய மன்னர் அக்பர் பந்தயம் கட்டி ஏராளமான பணத்தை இழந்தார்னு வரலாறும் இருக்கு. இதுல இருந்து தெரிஞ்சிருப்பீங்க, சிங்கத்துக்கும் புலிக்குமான சண்டையில அதிகமா ஜெயிக்க வாய்ப்பு இருக்கிற உயிரினம் புலிதான். ஆனா சில சமயங்கள்ல அந்த சண்டைய சூழ்நிலையும் அந்த இடமுமே யாரு ஜெயிப்பாங்கன்றதையும் முடிவு பண்ணும்.